Vellore Institute of Technology, four fifty M O U with industry leaders, one point two five lakhs alumni working in eighty-nine countries, over two hundred clubs, semester abroad program and many more.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
Lok Sabha தேர்தல் சமயத்தில் Kejriwal கைதாகி இருப்பதால் மக்கள் மத்தியில் அவருக்கு அனுதாப அலை வீசும். இது பாரதிய ஜனதாவின் வெற்றியை கடுமையாக பாதிக்கும் என Aam Aadmi கட்சியினர் சொல்கின்றனர். இந்த சமயத்தில் கைது தேவைதானா என பாரதிய ஜனதாவைச் சேர்ந்த சில தலைவர்கள் கூட வெளியே சொல்லாமல் நெருக்கமானவர்களிடம் வருத்தப்படுகின்றனர். ஆனால் பாரதிய ஜனதா தலைமை எதை பற்றியும் கவலைப்படுவதில்லை. கடந்த Lok sabha தேர்தலுக்கு முன்பு விவசாயிகள் போராட்டம் நடந்தது. அப்போது அது பாரதிய ஜனதாவை பெருமளவில் பாதிக்கும் என பலரும் கூறினர். ஆனால் கட்சி தலைமை அதை பற்றி கவலைப்படவில்லை. அதிக தொகுதிகளில் வெற்றியை கைப்பற்றியது. இதில் வேடிக்கை என்னவென்றால், காங்கிரசின் சீனியர் Delhi தலைவர்களான அஜய் மகான் உட்பட பலர் மதுபான ஊழலில் Kejriwal சம்பந்தப்பட்டுள்ளார் என கடுமையாக விமர்சித்தனர். ஆனால் இப்போது Kejriwal கட்சியுடன் கூட்டணி அமைத்துள்ளதால் அப்படியே பிளேட்டை மாற்றி மோடியின் அராஜகம் என சொல்கின்றனர். மதுபான ஊழல் வழக்கில் ஒன்பது முறை சம்மன் அனுப்பியும் Kejriwal ஆஜராகவில்லை. தவிர Delhi ஹைகோர்ட் Kejriwal கைதை தடுக்க மறுத்துவிட்டது. அத்துடன் இந்த வழக்கில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள ஆவணங்கள் ஊழலை உறுதிப்படுத்துவதாகவும் தெரிவித்துள்ளது. Kejriwal இன் சகாக்கள் மணீஷ் சிசோடியா, சஞ்சய் சிங் ஆகியோர் இதே ஊழல் வழக்கில் கைதாகி சிறையில் உள்ளனர். அவர்களுக்கு ஜாமீன் வழங்கவும் சுப்ரீம் கோர்ட் மறுத்துவிட்டது. இதையெல்லாம் பார்க்கும்போது Kejriwal உக்கு ஆதரவாக அனுதாப அலை வீசாது என்கின்றனர் பாரதிய ஜனதாவினர்.